என் அன்பு குழந்தையே, இன்றே இந்த வார்த்தைகளை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் இன்று இரவு சரியாக 9:21 உன் வீட்டு கதவை ஒரு ஆண் தட்டப் போகிறார். நிச்சயமாக இவர் உன் வீட்டிற்கு வருவது எதற்காக என்பதை நாளைய விடியலில் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்காக இந்த வராகி இன்று சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயா? அம்மா சொன்னதை தான் சொல்வாள் என்று நினைத்து நீ என்னை கடந்து செல்வாயானால் அதற்கு மேல் அது உன்னுடைய விருப்பம். இந்த தாயினுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டு நமக்கு நல்லது சொல்ல வரும் இந்த வராகியை நாம் நிச்சயமாக தவிர்க்காமல் என்னவென்று இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று நீ புரிந்து கொண்டாயானால் நான் கொண்டு வரும் இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரியும். நான் சொல்ல வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். என் தங்கமே, ஒரு ஆண் இரவு நேரத்தில் சரியாக 9:21 உன் வீட்டு கதவை தட்டுவார் என்று சொல்கிறேன் என்றால் என் குழந்தையே, நீ நினைக்கலாம், ஒரு ஆண் இரவு நேரத்தில் என் வீட்டு கதவை தட்டுவாய் என்று சொல்கிறாயே, நான் பயந்து ஓட வேண்டுமா? நான் இருப்பது நிம்மதியாக இருப்பது உனக்கு பிடிக்கவில்லையா? ஏற்கனவே வீட்டில் பதறிக்கொண்டுதான் இருக்கிறோம். திருடர்கள் வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள், கொலை செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள், நகைக்காக இப்படி அங்கும் இங்குமாக ஆயிரம் செய்திகள் பரவி கொண்டிருக்கும் பொழுது நீ என்னவென்றால் 9:21 மணிக்கு ஒருவர் வருவார், கதவை திறந்து பார்ப்பார் என்று சொல்கிறாயே, இதுவெல்லாம் நியாயமாகுமா தாயே என்று என் குழந்தை நீ கேட்பது நிச்சயமாக எனக்கு புரிகிறது. எதையுமே உன் தாயானவள் முழுமையாக சொல்லி முடிப்பதற்கு முன்பாக நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. ஏன் என்றால் எதற்காக இப்படி நடக்கும், இதை எல்லாமும் உனக்கு சொல்லத்தானே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீ எப்படி கதவை திறக்க வேண்டும், இவர்களை உள்ளே எப்படி வரவழைக்க வேண்டும் என்பதை எல்லாமும் நான் உனக்கு சொல்லத்தானே வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எதை எதையோ நினைத்து கொண்டு எதை எதையோ எண்ணிக்கொண்டு என் பிள்ளை இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு உடனிருக்கும் இந்த வராகியினுடைய அன்பு ஒட்டு மொத்தமாக உனக்கு எப்பொழுதும் நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயின் அன்பு உனக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகியினுடைய அன்பு இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாமும் இனியும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எதையுமே தேவையில்லாமல் சொல்ல மாட்டேன் அல்லவா? அப்படியே உன்னை சுற்றி ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கான தீர்வினை நான் கொடுத்தே தீருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பிரச்சனை நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் நம்மை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொன்றிலும் நாம் எதை எதையோ நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விடு. இப்பொழுது நமக்கு நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய இந்த ஆச்சரியங்களை எல்லாமும் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு உன்னுடைய தேவைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இவை எல்லாவற்றிலும் நாம் யோசிப்பது எல்லாமும் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம், இந்த வராகியானவள் நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை தான் நடத்தி தர வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு சொல்லும் விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் மீட்டெடுக்கும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் உனக்கு தெளிவுபட எடுத்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ எந்த பிரச்சனையிலும் சிக்கிவிடக் கூடாது. எந்த சோதனையிலும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கலக்கமடைந்து விடக்கூடாது என்றுதான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உனக்கு நல்வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எதையுமே நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். எதையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் நீ எப்பொழுதும் உனக்கே உனக்கான நன்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றிட வேண்டும் என்பதை நீ மறக்காதே. நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் நீ அடைய நினைக்கின்ற ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நீ அடைந்திடுவாய் என்பதை மறக்காதே.
எதிலும் என் பிள்ளை நீ தெளிவான ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை இனி நீ உணர்வாய். இந்த வராகி சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த நாளும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு போராட்ட களமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பது போல நீ உணர்கிறாயானால் நீ மிகவும் திறமைசாலி என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு போராட்டத்தையும் திறமையாக தானே நீ எதிர்கொண்டு வருகிறாய். ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என் பிள்ளை நீ எதிர்கொண்டு வருகிறாய் என்றால் உனக்குள் இருக்கும் திறமை அத்தனை பெரியது அல்லவா? உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சந்தித்த பல விஷயங்கள் இனிமேலும் உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ உனக்குள் உன்னை சுற்றி ஏற்படுத்திய பல விஷயங்களை முழுக்க முழுக்க நான் உன்னிடத்தில் இருந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதை நீ மறக்காதே. உன்னை தேடி நான் எப்பொழுதும் வருகிறேன் என்பதை நீ உணர வேண்டும். நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே அவ்வளவு சுலபமாக வெல்லாம் நம்மால் விட்டுவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளவு சுலபமாக நாம் கடந்துவிட முடியாது. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டிய இந்த நேரம் எதற்கும் நீ கலங்கி விடாதே. எதிலும் என் பிள்ளை உனக்கான நேரங்களை நீ தொலைத்து விடாதே. உன்னை எப்பொழுதுமே நான் அன்பால் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எப்பொழுதுமே நான் சந்தோஷமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்பதை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் இனிமேல் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு இனிமையை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ தேடுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான புரிதல் நிச்சயமாக உண்டு என்பதை மறந்து விடாதே. நீ கேட்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களிலும் சந்தர்ப்பங்களிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரம் இனி எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை மனம் வருந்தி நிற்க வேண்டாம். எந்த நிலையிலும் நான் இருந்து உனக்கு கை கொடுத்து உதவுவேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் அடைவதற்குத்தானே இந்த போராட்டம். அப்படியானால் நமக்குள் இருக்கின்ற திறமை நமக்கே என்னவென்று வெளிப்படையாக இப்பொழுது தெரிய தொடங்கியிருக்கிறது என்றால் அடுத்தடுத்த முயற்சிகளை நாம் சரியாக எடுக்க வேண்டும் என்பதை நீ விட்டுவிடக் கூடாது. அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உன்னை சுற்றி என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ நினைத்தது எல்லாமும் போதும். இனிமேல் நடக்கும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உடனிருந்து உனக்கு சொல்லும் இந்த நேரங்கள் இனி அத்தனையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு நான் உண்மைகளை எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதை புரிந்து கொள். எல்லா இடத்திலும் உனக்கு நான் நிச்சயமான நன்மைகளை கொடுக்க வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். அதுபோலதான் இன்று இந்த நாளில் உனக்கான நன்மைகளை நான் சொல்லிவிட வந்திருக்கும் இந்த நேரம் அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. தெளிவான எண்ணங்களும் தெளிவான சிந்தனைகளும் நம் பின்னால் நின்று நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்வது போலெல்லாம் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்த பாடில்லை என்று. ஆனால் சில விஷயங்கள் பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம் அதை எல்லாமும் நீ கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். எதையுமே அரைகுறையாக புரிந்து கொள்வது, எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடுவது என்றுதான் நீ இருக்கின்றாய். இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது எல்லாமும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கையும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதையே தேடி வந்து உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. நான் உனக்கு சொன்னது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாரையும் எதிர்பார்க்காமல், எந்த ஒரு ஆசைகளையும் தூக்கி சுமக்காமல், எதையும் சர்வ சாதாரணமாக எடுத்துவிட்டு நீ கடந்து செல்லும் பொழுது எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ மேன்மை அடைவாய் என்பதுதான் உண்மை. அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி பதறிக்கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நன்றாக தெரியும். ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சில விஷயங்கள் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க வைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இந்த வராகி உன் முன்னால் நான் நிறுத்த நினைக்கிறேன். என் குழந்தையே, இன்று இரவு உன் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த ஆண் அவ்வளவு சாதாரணமானவர் அல்ல. இவர் தன் கையில் ஒரு கருப்பு நாயுடன் அல்லவா வருகிறார். யாரென்று தெரிந்து விட்டதா? என் குழந்தையே, இன்று இரவு சரியாக 9:21 காலபைரவர் உன்னை தேடி வரப்போகிறார். உன் இல்லத்திற்கு வந்த காலபைரவர் நாளைய விடியலில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க போகிறார். தண்டனைகளை பெறப்போவது யார் என்பது மட்டும்தான் இன்னமும் ஒரு புரியாத விஷயம். ஆனால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நிச்சயமான நன்மைகளை எல்லாமும் உனக்கு சொல்லிக் கொடுக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரம், நாளைய தினம் நீ கால பைரவரினுடைய அருளை நிச்சயமாக பெற்றிட வேண்டும். நிச்சயமாக என் குழந்தையே, ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நடத்தும் இந்த நேரம் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கத்தான் வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகட்டும். உன்னை தேடி வரும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இது நாள் வரைக்கும் இந்த வராகி சொன்னது போல நான் உன்னிடம் பேசிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறதா? எவ்வளவு பெரிய இன்னல்களும் இடைஞ்சல்களும் வந்திருந்தாலும் அதை எல்லாமும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கும் சில உண்மையான விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணர வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லும் இந்த சொல்லில் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதை மறக்காதே. தெய்வம் இது போன்ற வாய்ப்புகளை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் கொடுக்காது. அதனால் நமக்கு கிடைக்கும் பொழுது அதனை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இன்று இரவு காலபைரவர் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டார் என்பதை உணர வேண்டும் என்றால் நிச்சயமாக கருப்பு வண்ணத்தில் ஒரு நாயை நீ காண்பாய். இன்று இரவு அல்லது நாளைய விடிய காலையில் இது நடக்கும். நீ இது போன்ற உருவம் கொண்டு ஒரு நாயை கண்டுவிட்டாயானால் நானும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் உடனிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுக்கும் இந்த நேரம், இந்த நிறம் உன்னை பற்றிய பல அற்புதமான விஷயங்களை ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் தொடங்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டிய பல நன்மைகளை கொடுக்காமல் உன்னை காயப்படுத்துகிறது என்று நீ நினைத்து வருந்துகிறாய். இதை எல்லாமும் தாண்டி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் இனி நீ ஒரு சந்தோஷத்தை நன்மையோடு உணரப்போகின்ற உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் ஆச்சரியத்தோடு காணப்போகிறாய். ஒரு கருப்பு நாயை நீ கண்டுவிட்டாலோ அல்லது கால பைரவரை, அதாவது சிவபெருமானை நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவதை நீ கண்டு விட்டாலோ போதும், உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக கால பைரவர் நுழைந்து விட்டார் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுதே உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நான் உனக்கு உணர்த்துகின்றேன். உன்னை தேடி வரும் விஷயங்கள் எல்லாவற்றிலும், உன்னை நான் சந்தித்த பொழுது எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக இந்த குழப்பம் எல்லாமும் உனக்கு தீர வேண்டும் என்றால் தெய்வம் தினம் தினம் உன் இல்லத்தை தேடி வரத்தான் வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் எது நடந்தாலும் அதிலிருந்து நீ மீள்வதை முதலில் உறுதி செய். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரும் இந்த காலத்தை முதலில் நீ உறுதி செய். உத்தரவாதத்தோடு என் பிள்ளை ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலை மாறாமல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக உன்னை தெளிவுபடுத்தும் என்பதை நீ மறக்காதே. தெளிவான எண்ணங்களோடு உனக்கு நல்லதை உருவாக்கி தரும் என்பதை மறக்கக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் ஏது எதுவாக இருந்தாலும் உன்னை சுற்றி வரும் நேரங்கள் உனக்காக இந்த வராகி உடனிருந்து அந்த தெய்வத்தின் அருளை உனக்கு பெற்றுத் தருவாள் என்பதை மறந்து விடாதே. எந்த தெய்வம் உன் வீட்டிற்கு எந்த நேரத்தில் வந்தால் நல்லது நடக்குமோ அந்த தெய்வத்தை உன் வீட்டிற்கு நான் அழைத்து வருவேன். இன்று இரவு நிச்சயமாக உன்னுடைய வீட்டிற்குள் நல்ல வாசனை வீசலாம். மங்கள பொருட்களினுடைய நறுமணம் நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கிறது என்றால் அங்கே தெய்வ சக்தி இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். இந்த இடத்தில் தெய்வத்தினுடைய அருள் நிலையாக கிடைத்திருக்கிறது என்பதுதானே அர்த்தம். தெய்வத்திடம் இருந்து உனக்கு எல்லாவற்றிலும் முழுமையான புரிதலை கொடுக்க நினைத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். உன்னை சுற்றி ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தர நினைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவை அத்தனையிலும் இருந்து நீ சந்தோஷமாக மீண்டு வர வேண்டும் என்பதை மறக்காதே. தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை யாரையும் நம்பவிடாது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து எப்பொழுதும் நிம்மதியை காண முடியாது. உனக்கு சிவனின் அருள் கிடைத்திருக்கிறது. சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமான கால பைரவரினுடைய ஆசீர்வாதம் இந்த நாளில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது, யாராலும் அதை அங்கிருந்து திருடவும் முடியாது.
எது நடந்தாலும் அது தெய்வ குத்தமாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பது எனக்கு புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் கேட்டு சற்று நீ கவனமாக இரு. உன் வீட்டு கதவை ஒருவர் தட்டுவார் என்றால் அதற்கு பெயர் கதவை ஓங்கி அடித்து தட்டுவார்கள் என்பது கிடையாது. அது எல்லாமும் தெய்வத்தினுடைய சிந்தனையில் தானாக நடக்கும். நீ போய் கதவை திறக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கதவை தட்டுவதாக நான் சொல்லி இருக்கிறேன். அப்படியானால் நீ மனதிற்குள் என் தெய்வமே வருக வருக என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாலே அது போதும். மற்றபடி எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மையை கொடுத்து விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரும் எல்லாவற்றிலும் இனி உனக்கு தெளிவு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைப்பேன். இந்த தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் இது போன்ற நிலைகளில்தான் உன்னை உருவாக்கி வைக்கும் என்றால் நிச்சயமாக இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனமாக கண்டுகொள்ள வேண்டும். நிச்சயமாக கால பைரவரை உள்ளே வர வைக்க நீ தயாராக இரு. அப்படியானால் விளக்கேற்றி தீப தூப ஆராதனைகளை எல்லாம் நீ காண்பித்தாலே போதும். அவர் உன் இல்லம் தேடி வந்து விடுவார். என் குழந்தையே, நான் சொல்வது போல இன்னமும் பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். அதனால் இதுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. நீ இழந்த வெற்றியை எல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ கடந்து செல்லும் விஷயங்களை முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கப் போகிறது என்று சொல்லித்தான் இவர்கள் அதிகமாக உன்னை காயப்படுத்தி விட்டார்கள். ஆனால் இனியும் எதற்கும் கண் கலங்காதே, எதற்கும் கண் கலங்கி உடைந்து விடாதே. இந்த நிலையில் இருந்து உனக்கு நான் நல்லதொரு மீட்பை கொடுக்க எண்ணுகிறேன். எப்பொழுதும் போல என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்கத்தான் வேண்டும். உன்னுடைய வீட்டை ஆட்டி படைத்த தீமைகள் எல்லாமும் விலகி அங்கு கால பைரவரினுடைய ஆட்டம் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருந்து எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இது எல்லாவற்றிலும் நீ பெரும் மகிழ்ச்சியோடு.